ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினாலு. அஞ்சு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், பின்வரும் கோவைகளின் படியை காண்க. படியை நம்ம கூட்டணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பவர் அஞ்சு. அப்போ எக்ஸ் பவர் அஞ்சில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ படி வருது? அஞ்சு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அஞ்சே தான் வரும். அப்போது எக்ஸ் பவர் அஞ்சின் அடுக்கு அஞ்சு. எனவே இந்த கோவையின் கோவையின் படி அஞ்சு ஆகும். ஏலேருந்து ஜெட்டு வரையும் எந்த ஆல்ஃபபெட்டும் கொடுத்துட்டு அதுக்கு மேலே அடுக்கு கொடுத்தாங்க ஆனால் அதுக்கு தான் நம்ம கூட்டினீங்கன்னா அதுக்கு தான் படின்னு சொல்லுவாங்க. ஒரு உறுப்பில் எவ்வளோ வருதோ அதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் மூணு பி கியூ பி பவர் மூணு கியூ ஸ்கொயர் இல்லைன்னா பி பி கியூபு கியூ ஸ்கொயருன்னு வரும். அப்போது இதில் பாருங்கள், இது ரெண்டுமே நம்ம கூட்டிங்கன்னா அதுதான் இதுக்கு படி. அப்போது கழித்தல் மூணு பி கியூப் கியூ ஸ்கொயரின் அடுக்குகளின் கூடுதல் அடுக்குகளின் கூடுதல் கூடுதல் பார்த்திங்கன்னா மூணு கூட்டல் ரெண்டு is equal to அஞ்சு. அப்போ எனவே இந்த கோவையின் படி இந்த கோவையின் படி அஞ்சு ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதுவும் ஒரு உறுப்பு, இதுக்கும் அதே மாதிரி அடுக்குகளின் கூடுதல் நம்ம கூட்டணும். அப்போ கழித்தல் நாலு எக்ஸ் ஒய் ஸ்கொயர் ஜெட்டு கியூபின் அடுக்குகளின் அடுக்குகளின் கூடுதல். இது பாருங்கள், எக்ஸுக்கு மேலே அடுக்கு எதுவுமே கொடுக்காதனால ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போது ஒன்று கூட்டல் ஒய்க்கு மேலே ரெண்டு கூட்டல் ஜெட்டுக்கு மூணு. அப்போது ஒன்று ரெண்டு கூட்டிங்கன்னா மூணு, மூணோட மூணு கூட்டிங்கன்னா ஆறு. அப்போது எனவே இந்த கோவையின் ஆறு ஆகும். பாருங்கள், நாலாவது கொஷினில் இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உறுப்பு கொடுத்துக்கிறான். இதில் பாருங்கள், இதுலேருந்து இது வரையும் ஒரு உறுப்பு, இதுலேருந்து இது வரையும் ஒரு உறுப்பு, இது வரையும், அப்போ மூணு உறுப்பு சேர்த்து கொடுத்துக்கிறாங்க. அப்போது இக்கோவையின் இக்கோவையின் உறுப்புகள்னு நம்ம தனித்தனியாக எழுதணும். அப்போ உறுப்புக்கள் ஃபஸ்ட்டு உறுப்பு பார்த்திங்கன்னா இது பன்னிரெண்டு எக்ஸ் ஒய் ஜெட், ரெண்டாவது கழித்தல் மூணு X cube Y square Z மற்றும் மூணாவது பார்த்திங்கன்னா ஜெட்டின் அடுக்கு எட்டு. அப்போ இந்த உறுப்புகளின் கூடுதல் உறுப்புகளின் கூடுதல் பாருங்கள், இது பன்னிரெண்டு அப்படியே இருக்கட்டும். இல்லை இது எ எதுவுமே இல்லாதனால ஒன்று இருக்கிறது தான். அப்போது ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்றுன்னு வரும். அடுத்தது இது கழித்தல் மூணுனா இது மூணுனா மூணு கூட்டல் ரெண்டு கூட்டல் ஒன்றுன்னு வரும். மற்றும் இது எட்டு இருக்கிறதுனால எட்டு, இங்கே இது வராது. இது கூட்டினீங்கன்னா ஒன்று ஒன்று கூட்டினீங்கன்னா எவ்வளோ? மூணு. அப்போ இங்கே மூணுன்னு வரும். மூணு ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஆறு, இதோட எட்டு. அப்போது இதில் மொத்தத்தில் எது அதிகமாக இருக்குது? எட்டு தானே. அப்போது இதுக்கு படி பார்த்திங்கன்னா எட்டு தான் வரும். அப்போது இவற்றுள் அதிகபட்ச அதிகபட்ச அடுக்கை உடைய உறுப்பு இதுதானே ஜெட்டின் அடுக்கு எட்டு ஆகும். எனவே இக்கோவையின் இக்கோவையின் படி எட்டு ஆகும். அப்போது இதுக்கும் அதே மாதிரி தான் எழுதணும். உறுப்புகள் தனித்தனியாக எழுதணும். நாலு உறுப்பு கொடுத்துக்கிறாங்க இதில். அப்போது இக்கோவையின் இக்கோவையின் உறுப்புக்கள் இது மூணு A cube B power four, ரெண்டாவது கழித்தல் பதினாறு சி பவர் சிக்ஸ், அதுக்கப்புறம் மூணாவது உறுப்பு பார்த்திங்கன்னா ஒன்பது B square C power five, அது மற்றும் ஏழு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த உறுப்புகளின் அடுக்குகளின் அடுக்குகளின் கூடுதல். அதுக்கப்புறம் இதுவும் அதே மாதிரி இந்த உறுப்புகளின் அடுக்குகளின் கூடுதல் அடுக்குகளின் கூடுதல். அப்போ அதுங்க இதில் மூணு இருக்குது, இது நாலு இருக்குது, கூட்டினீங்கன்னா ஏழு. அப்போது மூணு கூட்டல் நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் ஆறு இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ரெண்டு, இது அஞ்சு. அப்போது ரெண்டு கூட்டல் அஞ்சுனா இதுவும் ஏழு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா மற்றும் இது நம்பர் தான். அப்போது இது அதோட அடுக்கு வந்து பூஜ்ஜியம் ஆகும். அப்போது இவற்றில் அதிகபட்சம் எது இருக்குது? ஏழு தானே இருக்கு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஏழு வரும். இவற்றுள் அதிகபட்ச அடுக்கை அடுக்கை உடைய உறுப்பு பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு உறுப்பும் இது மூணாவது உறுப்பும். அப்போ மூணு A cube B power four மற்றும் ஒன்பது B square C power five ஆகும். எனவே இக்கோவையின் இக்கோவையின் படி ஏழு ஆகும். அவ்வளோதான். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினாலில் இருந்தது நாலு அஞ்சு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?